நாளை மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமைங்க. நமக்கு ஏகாதசி திதி பூராட நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் காலையில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் துளசி வாங்கி கொண்டு போங்க. பெருமாளுக்கு சாத்தி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. இரவு எட்டு டு ஒம்பது ரொம்ப விசேஷமான புதன் ஓரை வரும். இந்த புதன் ஓரையில் சுக்கிர பகவானை நினச்சி லட்சுமியை வேண்டி உங்களுடைய இல்லத்தில் விளக்கு ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நிவேதான பொருள் உங்களால் முடிஞ்சது, ஏதாவது ஒரு பாலோ இல்லை திராட்சையோ பேரிச்சம்பழமோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வழிபடுங்க. உங்கள் குழந்தைகளை ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார வச்சு கொஞ்சம் நேரம் பிரார்த்தனை பண்ணுங்கள். நல்ல கல்வி ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஏதாவது நீங்கள் வீடு வாங்கணும், கா வண்டி வாங்கணும், ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்படுறிய தடையாக இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும்.